பொதுமக்கள் மற்றும் இராணுவ பயன்பாடுகளுக்கான பல்வேறு செயற்கைக்கோள்களை இஸ்ரோ விண்ணில் செலுத்தி வருகிறது. தேசிய பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கையாக விண்வெளி அடிப்படையிலான கண்காணிப்பு பணியில் இந்தியா இறங்கியது. நிலம் மற்றும் கடல்சார் கள விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான இந்த எஸ்பிஎஸ் திட்டம் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அடல் பிகாரி வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டது. எஸ்பிஎஸ் ஒன்று என்ற முதல் கட்டத்தின் நோக்கம் கண்காணிப்புக்காக Cartosat two A, Cartosat two B, Eros B மற்றும் ரிசாட் டூ ஆகிய நான்கு செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்துவதாகும். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் எஸ்பிஎஸ் டூ என்ற இரண்டாம் கட்டத்தில் Cartosat two C, Cartosat two D, Cartosat three A, Cartosat three B, Microsat one, RISAT two A ஆகிய ஆறு செயற்கைக்கோள்களை இஸ்ரோ விண்ணில் செலுத்தியது. இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் புவிசார் அரசியல் பதற்றங்களுக்கு மத்தியில் விண்வெளி அடிப்படையிலான கண்காணிப்பை தீவிரப்படுத்த எஸ்பிஎஸ் த்ரீ என்கிற மூன்றாம் கட்டத்தில் அடுத்த பத்தாண்டுகளுக்குள் ஐம்பத்தி இரண்டு கண்காணிப்பு செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்த இந்தியா திட்டமிட்டது. கார்டோசாட் டூ சி போன்ற தற்போதுள்ள செயற்கைக்கோள்கள் நான்கு நாட்களுக்கு ஒருமுறை மட்டுமே இலக்குகளின் செயற்கைக்கோள் படங்களை வழங்குகிறது. நிகழ்நேர கண்காணிப்பை மேம்படுத்தும் விதத்தில் எஸ்பிஎஸ் மூன்றாம் கட்ட செயற்கைக்கோள்கள் படங்களை அனுப்பும் என்று கூறப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி தலைமையிலான பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு கடந்த அக்டோபர் விண்வெளி அடிப்படையிலான கண்காணிப்பு பணியின் மூன்றாம் கட்டத்திற்கு ஏற்கனவே ஒப்புதல் அளித்திருந்தது. இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்படும் ஐம்பத்தி இரண்டு கண்காணிப்பு செயற்கைக்கோள்களில் இருபத்தோரு செயற்கைக்கோள்களை இஸ்ரோ தயாரிக்கிறது. மீதமுள்ள முப்பத்தோரு செயற்கைக்கோள்களை மூன்று தனியார் நிறுவனங்கள் தயாரிக்கின்றன. இந்த செயற்கைக்கோள்கள் தாழ்வான பூமி சுற்றுப்பாதை மற்றும் புவிசார் சுற்றுப்பாதை ஆகியவற்றில் செலுத்தப்பட இருக்கிறது. இந்த செயற்கைக்கோள் திட்டத்தை பாதுகாப்பு அமைச்சகத்தின் பாதுகாப்பு விண்வெளி நிறுவனத்துடன் இணைந்து தேசிய பாதுகாப்பு கவுன்சில் நிர்வகிக்க உள்ளது. இந்தியாவின் லட்சிய உளவு செயற்கைக்கோள் திட்டம் என்ற விண்வெளி அடிப்படையிலான கண்காணிப்பு திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் கீழ் தாழ்வான புவிசார் சுற்றுப்பாதையில் ஐம்பத்தி இரண்டு கண்காணிப்பு செயற்கைக்கோள்களை செலுத்த இருக்கிறது. ஏஐ பயன்படுத்தி போர்க்களத்தில் வெவ்வேறு இடத்தில் இருக்கும் ராணுவ வீரர்கள் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ள பயன்படும் வகையில் இந்த செயற்கைக்கோள்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக, உயர்ந்த சுற்றுப்பாதையில் அமைந்துள்ள ஒரு செயற்கைக்கோள் குறைந்த உயரத்தில் உள்ள ஒரு செயற்கைக்கோளுடன் தொடர்பு கொண்டு ஒரு குறிப்பிட்ட சாத்தியமான புள்ளியில் அதிக கவனம் செலுத்தும் நுண்ணறிவை பெற்று தகவலை பரிமாறிக்கொள்ள முடியும். பாகிஸ்தான் மற்றும் சீனாவுடனான எல்லைகளை கண்காணிப்பதற்கும் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் கடல்சார் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கும் இந்த உளவு செயற்கைக்கோள்கள் பயன்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது.
சீனாவுடனான உண்மையான கட்டுப்பாட்டு கோடு மற்றும் பாகிஸ்தானுடனான எல்லை உள்ளிட்ட இந்திய எல்லைகளில் எதிரிகளால் மேற்கொள்ளப்படும் உட்கட்டமைப்பு கட்டுமானங்களையும் இந்த செயற்கைக்கோள்கள் கண்காணிக்கும். மேலும் நாட்டுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கைக்கும் உடனடியாக இந்தியா பதிலளிக்க இந்த கண்காணிப்புகள் உதவும். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியாவின் ராணுவ நடவடிக்கையான ஆபரேஷன் சிந்தூர் தொடரும் நிலையில் இப்போது ஐம்பத்தி இரண்டு கண்காணிப்பு செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தும் பணியை தீவிரப்படுத்தியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இறுதிக்குள் நிர்ணயிக்கப்பட்ட முந்தைய காலக்கெடுவுக்கு பதிலாக அடுத்த ஆண்டு அல்லது அதற்கும் முன்னதாக செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்த முடிவு செய்யப்பட்டிருக்கிறது.
Every picture here has its own good story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. fifteen thousand happy stories in twelve years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.